Welcome to my channel Ayyappan cars Somu. இன்றைக்கி வந்து Swift Dzire பார்க்குறோம். இசட்எக்ஸ்ஐ மாடல் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் பார்த்துட்ருக்கோம். வண்டி வந்து ரொம்ப ஒரிஜினாலிட்டியாக குவாலிட்டியாக இருக்குது வண்டி. இந்த வண்டி வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். அலாய் வீல்ஸ் வந்துடுது. டயர்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. வண்டி இன்ஜின் கண்டிஷன், மற்றபடி உள்ள இன்டீரியர் உள்ள லெதர் சீட் போட்டிருக்காங்க, ஆர்டிஃபிஷியல் லெதர் சீட் போட்டிருக்காங்க. கம்ப்ளீட்டாக எல்லாமே வண்டியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரிஜினாலிட்டியாக இருக்குது வண்டி. Swift Dzire petrol version இது. பெட்ரோல் வண்டி வண்டி விரும்புகிறவங்க இந்த வண்டியை நீங்கள் வந்து கண்டிப்பாக வாங்கலாம். நல்ல நல்லா இருக்குது வண்டி. காட்டுறேன் பாருங்க. கீழே ஃபோக் லேம்ப் வந்துடுது. வண்டி உள்ளே நல்லா உள்ள இன்டீரியர் சூப்பராக இருக்குது. இந்த வண்டி விருப்பப்படுறவங்க கன்ஃபார்மாக அந்த வண்டி நீங்கள் வாங்கலாம். குவாலிட்டியாக இருக்குது வண்டி. உங்களுக்கு இந்த வண்டி விருப்ப விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் எனக்கு கமெண்டில் எனக்கு கொடுங்க, நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் வேறு ஏதாவது டீட்டெயில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபர்தராக உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு அனுப்புகிறேன். இந்த வண்டியை பற்றி டீட்டெயில் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட்டில் நீங்கள் வந்து கொடுங்க. உங்களுக்கு என்னுடைய மொபைல் நம்பர் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா நான் அப்டேட் பண்ணுறேன். என்னுடைய மொபைல் நம்பரை நோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணுனாலும் வண்டி Trichy யில் இருக்குங்க. நன்றி, வணக்கம். இந்த வண்டியோட மாடல் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல். சாண்ட்ரோ ஜி சாண்ட்ரோ ஜிங்கில் எக்ஸ்எல்னு சொல்லி ஜிஎல்னு சொல்லுவாங்க. இந்த வண்டி வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல். அப்படின்ட்டு ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடணும். வண்டியில் டயர்ஸ் நல்லா இருக்குது. வண்டி பாடி வந்து எதுவுமே நல்லா இருக்குங்க. ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இல்லை. நல்லா ஒரிஜினாலிட்டியாக இருக்குது வண்டி. இந்த வண்டி விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷன் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் எல்லாமே நோட் பண்ணியிருக்கேன். அந்த வண்டியோட டீட்டெயில், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே நோட் பண்ணியிருக்கேன் என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில். கமெண்டில் நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ நான் அதை பார்த்துட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேங்க. அந்த வண்டி உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் மெசேஜ் பண்ணால் கூட நான் உங்களுக்கு ஃபர்தராக உங்களுக்கு உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்தா கூட நான் அந்த வண்டியை பற்றி உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு நான் ஒன்று அப்டேட் பண்ணுறேங்க. சாண்ட்ரோ ஜிங் ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல் வண்டி Trichy யில் இருக்குது. என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் இதை ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். நீங்கள் பார்த்துட்டு எனக்கு மொபைல் என்னுடைய WhatsApp நம்பருக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னாலும், ஹாய் மெசேஜ் கொடுத்தீங்கனாலும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இல்லைனாலும் நீங்கள் உங்கள் மொபைல் நம்பர் எனக்கு கொடுத்தீங்கனாலும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேங்க. Thank you, welcome.